ஒரு பொண்ணுக்கு எது இருக்கோ இல்லையோ, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்ங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஹஸ்பண்டையோ அம்மா அப்பாவையோ போய் கேட்குறதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அதெல்லாம் நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். அவங்க எதுவுமே இல்லாமல் சொன்னாலும் செஞ்சாலும் கூட நம்மளுக்கு கில்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் அவங்கள போய் கேட்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேலே நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வார்த்தை இன்னுமே இரிட்டேட் பண்ணும். இதை வந்து பொதுவெளியில் நிறையவே நம்ம சுமக்க வேண்டியிருக்கும். ஸோ குழந்தைங்க இருக்கிற அம்மாவால் மேக்ஸிமம் வேலைக்கு போக முடியாத ஒரே ரீசன் குழந்தைய பார்த்துக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான். வீட்டில் இருந்தே ஏதோ ஒன்று பண்ணணும், அது மூலயமா சின்ன இன்கம் வந்தால் கூட பரவாயில்லன்னு நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் தாட்டில் இருப்போம். பட் என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதே சுச்சுவேஷனில் தான் நானும் கொஞ்ச நாளாக இருந்தேன். டெய்லரிங் எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும், என்னோடய பர்சனல் யூஸ்க்காக பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம அதையே ஏன் ப்ரொஃபஷனலாக பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். ஆரி ஒர்க் தெரியும், அதை நான் ஒரு டெய்லருக்கு போட்டு கொடுத்தேன்னா பாதி அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதே நாமளே டெய்லரிங் ப்ராப்பராக கற்றுக்கிட்டா நாமளே ஆரி ஒர்க் போட்டு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்து நம்ம ஏர்ன் பண்ணலாமே அப்படி யோசிச்சது தான். ஸோ கிளாஸ் போனேன், எனக்கு அது சரியாக செட் ஆகலை. ஸோ நானே பர்சனலாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நல்லா ப்ராப்பராக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நானே வந்து டெய்லரிங் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா ஏர்ன் பண்ணுறேன், எனக்கு வேணுங்கிறத நானே வாங்கிக்கிறேன். ஸோ எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு தோணுதோ, எனக்கு பிடிச்சவங்களுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தோணுதோ எல்லாமே என்னால் பண்ண முடியுது. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் டெய்லரிங்கில் இருந்தால் எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால தான் அம்மாக்களுக்கு இதை ஷேர் பண்ணணும். வீட்டில் பேபிஸ் வச்சுட்டு ஃபினான்ஷியலாக நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு ஒரு 10 ரூபாய்னாலும் செலவு பண்ணுறாலும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டெய்லரிங்கை சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.